தலமுறை திருமுறை அதனுடைய வரிசையாக துவங்க இருக்கிறோம். சைவர்களுக்கு கோவில்னு சொன்னா அது சிதம்பரம் தான். திருமலைன்னு சொன்னா, திருப்பதின்னு சொன்னா இங்க இருக்கிற வேங்கட மாமலை திருப்பதி கிடையாது. கைலாயத்துக்கு பேரு திருமலைன்னு பேரு, திருப்பதின்னு பேரு. அதை பின்னால அந்த மலைக்கு வைத்து விட்டார்கள். அதனால கோவில்ல துவங்கி கைலாயத்துல போய் முடிக்கணும் என்பது நம்முடைய சைவ மரபு. மூணு முறை உண்டு: வரலாற்று முறை, பன்முறை, தலைமுறை. இந்த மூன்று முறையும் சேர்ந்ததுதான் அடங்கன் முறைன்னு சொல்லுவார்கள். அடங்கன் முறை அருணாச்சல தேசிகர்னு ஒரு பெரியவர் இருந்தார். அவருக்கு மூவரு தேவாரமும் அத்துப்படி. எந்த நேரத்தில் எந்த பாட்டை எந்த பதிகத்தை கேட்டாலும் கட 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 கடன்னு சொல்லுவார். அப்படியெல்லாம் வாழ்ந்த பெரியவர்கள் அன்று இருந்தார்கள். தினந்தோறும் 40 பதிகம் பாடி முற்றோதல் செய்திருக்கிற அன்பர்கள் இன்னும் இருக்கிறார்கள். ஆனால் குறைந்து விட்டார்கள். தினந்தோறும் திருமுறை முற்றோதல் செய்தார். ராஜராஜ சோழன் தம்முடைய சிவபூசை பக்கத்திலேயே ஒரு பெரிய மாளிகை கட்டினான். சிவபூசை பக்கத்திலேயே ஒரு சின்ன கத்தளி பூஜை அறையில, இப்ப மிகப்பெரிய பொருள் படிச்சவங்களாம் பூசை அறையிலேயே ஒரு இந்திர விமானம் போல ஒரு மாடம் கட்டியிருப்பாங்க, கோபுரம் மாதிரி. அந்த கோபுரத்துக்குள்ள 12 திருமுறை ஓலைச்சுவடிய பட்டு துணியில சுத்தி தங்க தாம்பாளத்துல அந்த வச்சு விளக்கை ஏற்றி தினந்தோறும் வழிபாடு செய்தானா ராஜராஜ சோழன். அதுக்கு பேரு தேவார தேவர்னு பேர் வச்சானா. தேவார தேவர். அந்த கோயிலுக்கு பேரு திருமுறை கத்தளின்னு பேர் வச்சான். திருமுறை கல்லூரி, திருமுறை கத்தளி, திருமுறை கோவில்னு வச்சாங்க. அதை பார்த்து தான் பின்னால மரப்பெட்டிக்குள்ள 12 திருமுறையை வச்சு திருமுறை கோவில்னு நம்ம கொண்டாடுறோம். ஒவ்வொரு வீட்லையும் 12 திருமுறை இருக்க வேண்டிய நூல் இருக்கணும். சிவபூசை பண்ண தவறிய அன்பர்கள் திருமுறையவே பூசை பண்ணலாம், அவ்வளவு புண்ணியம். 108 ஓதுவா மூர்த்திகள் தினந்தோறும் ராஜேந்திர சோழன் 6 காலமும் திருமுறையை ஒலிக்கச் செய்த இடம் கும்பகோணம் தாராசுரம் என்கிற புண்ணிய தலம். சரி, இப்படி தேவாரம் பாடுறாங்களே, இவங்களுக்கு என்ன புண்ணியம்னு பார்த்தா நேராக சிற்பியை கூப்பிட்டான். இவங்க 108 பேரையும் உருவமாக சிற்பத்தை வடிச்சு வை.
என்ன பாக்கியம்! 108 ஓதுவார் மூர்த்திகள், இசைவாணர்கள், சிவனடியார்களுக்கு 108 சிற்பத்தை வடிச்சு வச்சான். இன்னும் நீங்க போனா தெரியும் தாராசுரத்துல. ரெண்டாவது காரியம் செய்தான். நாயன்மாருடைய வரலாறை முதன் முதலாக வரலாற்று சிற்பமாக வடித்தவன் யார் தெரியுமா? ராஜேந்திர சோழன். அது இருக்கிற இடம் தாராசுரம் கோயில். இங்க போனா தெரியும். தாராசுரம் கோவில்ல அந்த சுற்று கர்த்தரில ஒவ்வொரு நாயன்மாருடைய வரலாறும் அப்படி சுருக்கமா முதல்ல கல்லுனாலேயே வடித்தவன் ராஜேந்திர சோழன். இதை பார்க்க வேண்டிய தலம் பஞ்சகோஷ தலங்கள்ல ஒரு தலம். கும்பகோணத்திலிருந்து 5 தலங்களை பார்க்கணும் ஒரு நாள்ல. அப்படி பார்க்க வேண்டிய தலங்கள்ல தாராசுரம் என்கிற புண்ணிய தலமும் உண்டு. அந்த 108 இசைவாணர்களுடைய தீட்சா நாமம், போன நாமம், அவங்க ஊர் என்ன அப்படிங்கிறதையும் இப்ப ஆங்கிலத்தில் சொன்னா பயோடேட்டாவோடவே வச்சிருந்தான். சுய விவரத்தின்படி அவங்க எப்படிலாம் இருந்தாங்கிறத அந்தந்த சுவாமிகளுக்கு கீழே வடிச்சு வச்சிருந்தானா. திருமுறையை முதன் முதல்ல கோயிலாக கட்டி வழிபடணும்னு சொன்ன பராக்கிரம பரகேசரி ராஜராஜ சோழர். அந்த சோழனுடைய குல தெய்வம் யார் தெரியுமா? தில்லையிலே ஆடுகிற அம்பல கூத்தந்தான் சோழர்களுக்கு குலதெய்வம். தம்முடைய மணிமகுடத்தை கொண்டு போய் நடராஜ பெருமானுடைய பாதத்தில் வைத்துத்தான் சுட்டிக் கொள்ளுவார்கள். அப்படி ராஜராஜ சோழன் சிவனடியாராக மாறுவதற்கு உதவி செய்தது ஒரே ஒரு பாட்டு தான். இந்த பாட்டை கேட்டுத்தான் ராஜராஜ சோழன் தம்முடைய கையிலிருந்து வாளை கீழே விட்டான், திருநீரை எடுத்து பூசினான், ருத்ராட்சத்தை எடுத்து கையிலே உருட்ட ஆரம்பித்தான், ஜபம் செய்தான். அதுவரையிலும் அவன் கத்தி, ரத்தம், போர், முரசு, நகை, வேற்று ராஜாக்களுடைய கிரீடம், இதையெல்லாம் அவன் சுமந்து கொண்டு அலைஞ்சான். அந்த மாதிரி இப்படியெல்லாம் இருந்த அந்த சூழ்நிலையில திருவாரூர்ல ராஜராஜ சோழன் முதன் முதலாக கேட்ட பாடல் நிலை பெறுமாறு என்னுதியேல் நெஞ்சே நீ மகா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கும் இட்டு பூமாலை புனைந்து ஏத்தி தலையார கும்பிட்டு குத்துமாடி சங்கர சங்கர சய சய பொற்றி என்னும் அலை புனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூர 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 என்றே அலரா நில்லே. ஏ பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில் பரகதிக்கு செல்வதோரு பரிசுவே. சுற்றி நின்ற சூழ்வினைகள், சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க்க வேண்டில் சொல்லுகேன் கேளெஞ்சே துஞ்சா மல்லம் உற்றவரும் ஒரு துணையும் நீயே என்றும் உன்னையல்லால் ஒரு தெய்வம் உள்கேனல் புற்றரவ கச்சார்த்த புற்றரவ கச்சார்த்த புனிதாயல்லும் பொழிலாரூராயன்றே பொழிலாரூர என்றே பொற்றானில். இந்த பதிகத்தை கேட்டுத்தான் ராஜராஜ சோழர் சிவனடியாராக மாறினார். 60 வயசுக்கு மேல. நான் நீங்கள்லாம் இவ்வளோ சீக்கிரமாகவே பெருமானுடைய திருவடியை பற்றுவது என்பது நீங்கள் செய்த பெரிய பாக்கியம். சிவபெருமானை எல்லாரும் சாமானியமா போய் கும்பிடவே முடியாது. முன்னம் செய்தவத்து நீட்டம் முடிவிலா இன்பமான அன்பினை எடுத்துக்காட்ட அளவிலா ஆர்வம் பொங்கணும், மண்பெரும் காதல் கூறணும். திங்கள் சேர் சடையார் தம்மை சென்றவர் காணா முன்னே. இவர் போய் சுவாமியை பார்த்தும் பார்க்க கூட இல்லை. யாரு? எம்பிரான் திண்ணனார், கண்ணப்பநாயனார். திங்கள் சேர் சடையார் தம்மை சென்றவர் காணா முன்னே அங்கணர் கருணை கூர்ந்து. இவர் பார்க்கறதுக்கு முன்னாடியே அவர் பார்த்துட்டார் காளத்தி அப்பர். அங்கணர் கருணை கூர்ந்து அருள் திருநோக்கமெய்த தங்கிய பவத்தின் முன்னை சார்பி விட்டு அகல பொங்கிய ஒளியின் நீழல் பொருவில் உருவமானார். சிவபெருமான் ஒவ்வொரு கோயிலையும் நம்மளை பார்க்கணும், நாம அவரை பார்க்கறது அடுத்த விஷயம். முதல்ல அவர் நம்மளை பார்க்கறாருன்னு யாருக்கா தெரியுமான்னா யாருக்கும் தெரியாது. 1000 கண்கள் இறைவனை பார்க்கிறது, ஆனால் இறைவனுடைய திருக்கண் யாரை பார்க்கிறது அப்படின்னு யாரும் கேட்கறதே இல்லை. நம்ம போனோம்னா அர்ச்சனையை பண்றோம், தேங்காயை போடுறோம், விபூதியை வாங்குறோம், ஊர் நாயம் பேசிட்டு வந்துடுறோம் மற்றவன்லாம். ஆனா சிவபெருமான் யாரை நோக்குகிறார் தெரியுமா? என்னை நோக்குவார் யாரே? சிவபெருமான் யாரை நோக்குகிறார் தெரியுமா? இறைவனை பாடி புகழ்ந்து கண்ணீர் மல்க கூத்தும் ஆடி கும்பிட்டு திரிகிற அடியவரை எப்படி பார்க்கறான் தெரியுமா? கையில லென்ஸ் வச்சு பார்க்கறானா, இப்படி கையை இப்படி வச்சு பார்க்கறானா. எப்ப வந்த, என்று வந்தாய் எனும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பினர். மற்றவங்களை யாரையும் கேட்கல, தம்மை பாடுவாரையும் உடையரோனர் நம்பிகள். இறைவனை பாடணும். அந்த நெறியை இந்த திருப்பூர்ல கொண்டு வரணுங்கிறதுக்காக இவ்வளவு பாடுபட்டு இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்த மாபெரும் சீலமிக்க உயர் திருத்தொண்டை பொறுப்பறையன் மடப்பாவை இடப்பாகர் பொற்றாளில் விருப்புடைய திருத்தொண்டர் பெருமையினை உரைத்து விரித்து அங்கு ஒருபடு சிந்தையினார்கள் உடனுறைவின் பயன்பெறக்கூடிய அந்த தவத்தை, மாபெரும் சீலமாகிய புண்ணிய தவத்தை செய்வதற்கு இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறார். இதை எல்லாரும் தவற விட்டுறாதீங்க.
எல்லாருக்கும் சம்பளம் முதல் தேதி, முதல் மாசம். ஆனா உங்களுக்கெல்லாம் ஊதியம் எது தெரியுமா? அந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை. மணிவாசக பெருமான் முதல்ல துவங்கிய வார்த்தை நமசிவாய வாழ்க. அவர் நிறைவாக முடித்த வார்த்தை எது தெரியுமா? ஊதியமேன்னு முடிக்கிறார். சிவபெருமானை நமச்சிவாய மந்திரத்தை யார் நம்பி சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு கைலாயமாகிய ஞான ஊதியம் கிடைக்கும். காரணி கற்பகம் கற்றவர் நற்றுணை பாணரொக்கள் சீரணி அணி சிந்தாமணி அணி தில்லை சிவனடிக்கு தாரணி கொன்றையன் தக்கோடம் சங்கநிதி விதி சேர் ஊருணி உற்றவர்க்கு ஊரன் மற்ற யாவர்க்கும் ஊதியமே ஊதியமே ஊதியமே. இதுல சிவபெருமான ஊரன்னு சொல்றார். என்ன பொருத்தம் தெரியுமா? ஊரன்கிற பேரு சுந்தரர் குறிக்கும். நாவல் ஆரூரன், நம்பி ஆறு ஊரன்னு பேரு. ஊரன் உரைத்த தமிழ்னு சொல்லுவார். மணிவாசக பெருமான் சொல்றாரு, ஊரனுடைய நாமத்தை சொல்லிவிடு, உனக்கு அதுதான் கைகண்ட ஊதியம். இந்த ஊதியத்துல ஜிஎஸ்டி பிடிக்க மாட்டாங்க. இந்த ஊதியத்துல 10 லட்ச ரூபா கொடுத்தாலும் டாக்ஸ் கிடையாது. நீங்க 5 லட்ச ரூபாய்க்கு மேல போனாதான் டாக்ஸ் கட்டணும்னு மகிழ்ச்சியா இருக்காதீங்க. இதை 1 லட்ச ரூபா வாங்கினாலும் டாக்ஸ் கிடையாது. அப்பேற்பட்ட ஊதியம் திருமுறை ஊதியம், சுந்தரர் தருகிற ஞான ஊதியம். அந்த ஊதியத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் முதல் ஞாயிற்றுக்கிழமை முருகன் பூண்டி பெருமானுடைய திருவடியை மறந்திராது வந்து வழிபட்டு இங்கு வந்து சேர்ந்து விடுங்கள். முருகப்பெருமானுக்கு சூரபத்மனை கொண்டுட்டோம்னா அந்த மனசுக்குள்ள சித்தம் கலங்கி போச்சு, அதிர்வு வந்துருச்சு, பயம் வந்து விட்டது, தூக்கம் வரல. திடீர்னு தூக்கத்தில் இருந்துச்சு, அழுவ ஆரம்பிச்சிட்டார். யார்? முருகரே. நமக்கு 2 கண்ணில் அழுதாலே பிரச்சனை, அவருக்கு 12 கண்ணு, 12 கண்ணு தண்ணி கொட்டுது, பத பத பதன்னு. கை நடுங்குது. ஐயோ நான் தவறு செய்து விட்டேனே, 3 அசுரர்களை நான் கொன்று விட்டேனே, இந்த பாவத்தை நான் எங்கு கழுவுவது என்று ஏங்கினார். தூக்கம் இல்லாமல் புரண்டார். நேர கைலாயம் போய் பெருமாண்ட போய் விண்ணப்பம் செய்தார். சுவாமி சிரிச்சார். <laughs> புண்ணிய பகுதியாகிய துர்வாச முனிவர் வந்து வழிபட்ட இடம் இந்த முருகன் பூண்டியாகிய புண்ணிய நகரம். அந்த ஊர்ல சிம்ம தீர்த்தத்தை ஏற்படுத்தி அதுல முப்போதும் நீ மூழ்கி என்னை வில்வத்தினால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய், உன்னுடைய மன கிளேசம் புத்தி சுவாதீனம் சரியாக மாறும் என்று அருள் செய்தார். அதுபோலவே வந்து முருகப்பெருமான் சண்முக கடவுள் திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்து வந்த இறைவன் அவர் சினம் தீர்ந்து மன நிம்மதியோடு இருந்த இடம் இந்த முருகன் பூண்டி. நீங்கெல்லாம் நிம்மதியோடு இருக்கணும்னா மாதம் ஒருக்க முருகன் பூண்டி பெருமானை வழிபட்டு விடுங்க. மாதம் ஒரு முறை. இன்னைக்கு யாருக்காவது சொல்ல முடியுமா என் மனசுல கவலையே இல்லைன்னு? மத்தியானம் 1 மணிக்கு மேலே வெளியே போக கவலை பிடிச்சிடும் உங்களை, வெளியே காத்திருக்கு. ஆனால் இங்கே இல்லை, இப்போ எந்த கவலையும் கிடையாது. கடன் தொல்லை, தொழில் வியாபாரம் இல்லாத பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தை இல்லாத பிரச்சனை, தொழில் இல்லாத பிரச்சனை, எத்தனையோ கவலை நம்மை போட்டு அரிக்குது. இப்போ அந்த கவலையெல்லாம் உங்கள் மனசுல எல்முனை அளவு கூட கிடையாது. ஏன்? நீங்கள் எம்பிரான் நம்பிகள் திருப்பாதத்தில் இருக்கிற வரையிலும் உங்களுக்கு அந்த கவலையே வராது, துன்பம் தொடராது, துக்கம் தொடராது. ஆனால் இந்த சபையை விட்டுட்டு வெளியே போனால் ஐயோ வீட்டுக்கு போகணுமே, குழந்தை அழுவுமே, கடன்காரன் வந்துடுவானே, என்ன பண்ணுறது, நாளைக்கு என்ன செய்யறது, வேலைக்கு போகணுமே அப்படிங்கிற கவலை பிடிச்சிக்கும், பேய் பிடிச்ச மாதிரி. இந்த கவலை உங்களை நிரந்தரமாக விட்டு விலக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் திருமுறையை விட்டு அகலாது இருக்க வேண்டும், அணுகி செல்ல வேண்டும். அப்படி செய்தால் நிச்சயமான நன்மை கிடைக்கும் என்று சொல்லி சிதம்பர பதிகம். யமதர்ம ராஜா கடைசியா நம்ம கொண்டு போய் சேர்க்கிற இடம் நரகம். அதல சுதல விதல பாதாளம். நிச்சயமா நம்மெல்லாம் இறந்து போனா ரெண்டு பக்கமும் வெண்சாமரம் வீசி இந்திர விமானத்துல சிவகணங்கள் தூக்கி கொண்டு போவாங்களாம் தோல்ல சுமந்து. இருக்கும்போதே தெரியல, செத்து போன அப்புறம் எங்க போனா என்ன, வந்தா என்ன, நீ சொர்க்கத்துக்கு போறியா நரகத்துக்கு போறியான்னு ஒன்றும் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய சவம் போகிற பொழுது யார் திருவாசகத்தையும் தேவாரத்தையும் பாடி மலர் தூவி ஐயகோ இவன் சென்று விட்டாரே என்று எவர் கண்ணிலிருந்து நீர் வழிகிறதோ அவர் நேராக சொர்க்காதி போகத்தை துய்த்து இறைவன் திருவடியை சென்று சேருவார். சத்தியம் உண்மை. யாருடைய சவம் செல்கிற பொழுது அப்பாடா இந்த ஊருக்கு வந்த தொல்லை இத்தோட முடிஞ்சுது, இத்தனை வருஷமா படுத்தின பாடு இன்னையோட முடிஞ்சுது, எல்லாரும் விளக்கேற்றி வைங்கன்னு யார் மனசு மகிழ்ச்சியோடு இருந்தாங்களோ வேற சந்தேகமே வேண்டாம், கும்பாபி நரகத்தில் போய் சேர்ந்து விடுவார்.
நம்ம இறக்கிற பொழுது யாராவது ஒருத்தராவது ஒரு பதிகத்தை பாட வேண்டும், திருமுறையை ஓதணும், அந்த தொண்டு செய்யணும். சிவனடியாரா இருந்தால் அது கிடைக்கும். அதுதான் நம்ம செய்ய தவத்தினுடைய ஈட்டம், வேற ஒன்றும் கிடையாது. இப்படி யமலோகம் போகிற பொழுது நம்முடைய பாவ வினைகளுக்கு ஏற்றவாறு செக்கில போட்டு ஆட்டுவார்களாம். செக்கில எண்ணெய் செக்கு. அப்படி செக்கில ஆட்டுகிற பொழுது நீ அந்த நேரத்தில் கூட சிவநாமத்தை சொல்லிவிட்டாயாயின், எப்படி திரைப்படங்கள்ல காட்டுவான், அந்த தூக்கு போட போற நேரத்தில் அங்கிருந்து ஒருத்தர் ஒடியாந்து நிறுத்து அப்படிம்பார். அந்த மாதிரி செய்து விடுவானா ஈசன்? யார்? தில்லை சிதம்பரத்து ஈசன். தருமனார் தமர் செக்கில் இடும்போது தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய குஞ்சித பாதன், சிவகாமி நேசன், சிற்சபேசன், அம்பலத்தில் ஆடுகிற ஆனந்த கூத்தன், அளவில்லாத ஆனந்தவாரி நடராச பெருமானை தவிர வேறு யாரும் இருக்க முடியும்? அதைத்தான் காழிப்பிள்ளையார் சிதம்பரத்தினுடைய தெற்கு வாசலிருந்து நேர உள்ள வந்தார். தென்தில்லை மன்றினுள்ள ஆடி இன்னெனக்கு நீ ஆரமுதம் ஆகிவிட்டாய் என்று சொல்லி ஜதங்கை கொஞ்ச தாளம் இட்டுக்கொண்டு ஆடிட்டே வந்தாராம். எப்படி ஆடிட்டு வந்தாராம்? அப்படி ஆடிட்டு நேர உள்ள நுழைஞ்சார். பஞ்சாட்சர படிக்கு பக்கத்துல ஏறி நின்று சாமியை பார்த்தாராம் நடராஜ பெருமான. கற்றாங்கரி ஓம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமே. திங்கள் முதல்வர் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே. திருநாவுக்கரசு சுவாமிகள் மேற்கு வழியாக வந்தார். அப்படியே கையில உழவாரப்படையை ஏந்திக்கிட்டு கண்ணில் அப்படியே நீர் பொழிகிறது அருவி போல. நடராச பெருமானை பார்த்தார். விளக்கு ஒளியில அவர் முகம் தெரியல.
ஆனால் அவருடைய கொவ்வை செவ்வாய்தல் மட்டும் ஏதோ பேசுறது போலவே தெரியுது. என்ன பேசுறாருன்னு புரியல. பக்கத்தில் இருக்கிற பொன்னம்பல மேடையில் ஏறி, இப்ப இருக்கிற மாதிரி நினைச்சிடக்கூடாது, 100 ரூபா டிக்கெட்டு கேட்டு அதெல்லாம் கிடையாது அப்ப எல்லாம். அப்படி பஞ்சாட்சர படியில அந்த ஓரமா இருந்து அந்த பலகனி வழியாக ஜன்னல் வழியாக அப்படி எட்டி பார்த்தார். உள்ள இருந்து ஒரு குரல் வந்தது, எப்ப வந்த, எப்ப வந்த, சௌக்கியமா இருக்கியா? உடனே பக்கத்துல இருந்து அம்பாள் சொல்றாங்க, அவர் சாப்பிட்டாரான்னு கேளுங்க சுவாமி. ஏன்னா அம்பாள் சிவகாமி தம்முடைய தொண்டன் தம்முடைய நாவுக்கரசர் பெருமான் என்னைக்கு சாப்பிட்டாருன்னு தெரியாது. அவர் ஊன் உறக்கம் இல்லாத உத்தமர். தம்முடைய உடல் தளர்ந்தாலும் மனம் தளராத அதீதத்தில் சாக்கரம் செய்கிற பரம ஞானி, பரம காரண ஈசர் நாவுக்கரசர். அவர் பெயரை சொன்னாவே 7 கோடி பாவம் போகும். அவர் சாப்பிட்டாருன்னு கேளுங்க, சாப்பிட்டாரான்னு கேளுங்க. இந்த கேட்டு விடுறேன் அப்படின்னாரு. சாப்பிட்டியா? எங்க சாப்பிட்றது? சரி சரி, ஏதாவது பாடு. ததன.